பட்டியலில் தமிழிசை பெயர், அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு? தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? தமிழக பாஜக தலைவர் அறிவிப்பு இன்னும் வராமல் இழுத்தடித்துக் கொண்டே செல்கிறது. இதற்கு பல்வேறு காரணங்கள் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் பாஜகவில் இருக்கும் சில முக்கிய புள்ளிகளிடம் கேட்டால், எங்கள் கட்சி மற்ற கட்சி போன்று இல்லை, இது ஜனநாயக கட்சி, இங்கே ஜனநாயக முறைப்படிதான் அடுத்த மாநில தலைவர்களை தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று ஒரு விளக்கத்தை கொடுத்து வருகிறார்கள். என்னதான் வெளியில் ஜனநாயக முறைப்படிதான் மாநில தலைவர்களை தேர்ந்தெடுப்போம் என்று பாஜகவினர் வெளியில் சொல்லிக் கொண்டாலும், டெல்லி பாஜக தலைமை யாரை பாஜக மாநில தலைவராக நியமிக்கிறதோ அவர்களை பாஜகவினர் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பது பாஜகவின் நிலைப்பாடு. அப்படி இருக்கையில் ஏற்கனவே இந்த அடுத்த யார் தமிழக பாஜக தலைவர் என்பதை டெல்லி பாஜக தலைமை முடிவு செய்துவிட்டு இன்னும் அறிவிக்காமல் இழுத்தடிப்பதற்கான பின்னணி வெளியாகியுள்ளது. தமிழக பாஜக தலைவருக்கான பதவிக்காலம் முடிந்துவிட்ட நிலையில் அடுத்து யார் பாஜக தலைவர் என்கிற அந்த கட்சியின் உட்கட்சி தேர்தலில் ஜனநாயக முறைப்படி டெல்லி தலைமையிடம் அடுத்த மாநில தலைவர் பதவிக்கான விருப்பத்தை கட்சி தலைவர்கள் தெரிவிக்கலாம். அதற்காக ஒரு சிலர் எட்டாக்கனியாக இருக்கும் பாஜக தலைவர் பதவியை கைப்பற்ற டெல்லியில் நெருக்கமான தலைவர்கள் மூலம் காய் நகர்த்தி வந்தனர். அப்படி ஒரு காலகட்டத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் டெல்லி சென்று வந்தபோது அவரும் தமிழக பாஜக மாநில தலைவருக்கு தான் முட்டி மோதுகிறார் என்கிற தகவல் வெளியானது. ஆனால் அது உண்மை இல்லை என்கிற தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தேசிய அளவில் தேசிய பொதுச் செயலாளர் அல்லது தேசிய துணைத் தலைவர் பதவி வழங்கப்படலாம் என்கிற தகவல் உறுதிப்படுத்துகிறது. மேலும் டெல்லி சென்ற தமிழிசை சவுந்தரராஜன் அங்கே தம்பி அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக தொடர்வதுதான் சரியாக இருக்கும் என்று தன்னுடைய விருப்பத்தை டெல்லி பாஜக மேலிடத்திடம் தெரிவித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் டெல்லி பாஜக மேலிடம் அக்கட்சியின் அமைப்பு தேர்தல் தொடங்குவதற்கு முன்பே பாஜக தலைவராக அண்ணாமலை தொடர்வார் என உறுதியாக இருந்துள்ளது. இதற்கு காரணம் பாஜக தலைவராக அண்ணாமலையை மாற்றி வேறு யாரை நியமித்தாலும் பாஜக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை நன்கு அறிந்து கொண்ட டெல்லி பாஜக தலைமை அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லை என்பதில் உறுதியாக இருந்து வந்துள்ளது. இருந்தாலும் கட்சியில் ஒரு கட்டமைப்பு உள்ளது. அதை பின்பற்றிதான் முறையாக பாஜக தலைவரை அறிவிக்க வேண்டும் என்பதால் கட்சிகளின் விதிகளை பின்பற்றி பிரதமர் மோடி தற்பொழுது வெளிநாடு சென்றுள்ள நிலையில் அவர் இந்தியா திரும்பியதும் வரும் பிப்ரவரி 20ஆம் தேதிக்குள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைதான் என்கிற அறிவிப்பை டெல்லி பாஜக தலைமை வெளியிட இருப்பதாக டெல்லி பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் தமிழகத்தில் இருந்து பாஜகவில் தேசிய அளவில் ஒருவருக்கு பொறுப்பு வழங்கப்பட இருந்த நிலையில் அதில் தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட சில பெயர்கள் பரிசீலனையில் இருந்துள்ளது. ஆனால் அதில் தமிழிசை சவுந்தரராஜன் பெயர் இறுதி செய்யப்பட்டுள்ளதால் அவருக்கு தேசிய அளவில் தேசிய பொதுச் செயலாளர் அல்லது தேசிய துணைத் தலைவர் பொறுப்பு வழங்கப்படும் என்று டெல்லி வட்டாரங்கள் உறுதி செய்துள்ளது.
உங்கள் Dinaseval.